ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. காதலர் தினத்தன்னைக்கு மனைவியை சந்தோஷப்படுத்த கணவன்மார்கள் பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. தங்களுடைய தகுதிக்கேற்றபடி பல பரிசுகளை கொடுப்பாங்க. இதுல அவங்க மனைவிமார்கள் அதிக சந்தோஷப்படுவாங்க. இப்படி ஒருத்தர் தன்னோட மனைவிக்கு கொடுத்த பரிசு மூலமா அவருக்கு மிகப்பெரிய சங்கடமே ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவில் காதலர் தினத்தன்னைக்கு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த நினைத்த கணவர் அவருக்கு விலையுயர்ந்த போர்ஷே காரை பரிசளித்திருக்கிறார். ஆனா அது பயன்படுத்தப்பட்ட யூஸ்டு கார் என கூறி மனைவி அதை வாங்க மறுத்திருக்கிறார். இதனால மனவேதனை அடைந்த அந்த கணவர் அந்த காரை குப்பைத்தொட்டியில போட்டு தன்னோட எதிர்ப்பை மனைவியிடம் காட்டியிருக்கிறார். இந்த கார் ஒரு வார காலமா குப்பை தொட்டியில கிடப்பதா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. கடைசியா இதுல ஒரு திருப்பமும் நடந்திருக்கு. இந்த சம்பவம் உண்மையாக நடந்ததல்ல எனவும் இது வெறும் கட்டுக்கதை எனவும் தெரிய வந்திருக்கு. ஒரு வீடியோவை படமாக்குவதற்காக இந்த போர்ஷேவை இப்படி குப்பை தொட்டியில வீசியிருக்காங்க. கடைசியா இந்த காரை வீசியதற்கு அபராதம் விதிக்கப்படலாம் என சொல்லப்பட்ட செய்தி வெளிவந்த பிறகு இந்த காரை குப்பை தொட்டியிலிருந்து எடுத்திருக்காங்க.